மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க. விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றிய அவலூர்பேட்டை வளத்தி திமுக சார்பில் 100 நாள் வேலை உறுதி திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு பணம் வழங்காமல் வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில விவசாய இணைச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. செந்தமிழ்ச்செல்வன் தலைமை கண்டன உரை நிகழ்த்தினார். உடன் ஒன்றிய சேர்மன் கண்மணி நெடுஞ்செழியன், ஒன்றிய செயலாளர் LP Nedunchezhiyan உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கடந்த 5 மாத காலமாக வழங்காமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிற மோடி அரசாங்கத்தை கண்டித்து தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற ஒன்றியங்களில் கிட்டத்தட்ட 1000 இடங்களில் இது போன்ற போராட்டங்களை நடத்த வேண்டும். மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு தன்னுடைய கண்டன குரல்களை எழுப்ப வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக டெல்லியை ஆண்டு கொண்டிருக்கிற செவிட்டு காதுகளை உடைய மோடிக்கு நம்முடைய குரல் ஒலிக்க வேண்டும். உடனடியாக நமக்கு சேர வேண்டிய ரூபாய் 4000 கோடியை வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை நண்பர் செந்தமிழ்ச்செல்வன் அவர்களை வரவேற்கிறேன். மேலும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் அண்ணன் நாராயணமூர்த்தி, சாந்தி சுப்பிரமணியன், ஒன்றிய குழு பெருந்தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய நிர்வாகிகள், தாய்மார்கள், பெரியோர்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே வரவேற்பது.
கண்ணியமா பாரதிய ஜனதா கூட்டணியில நாங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டு போங்கன்னு சொல்றதுக்காக விரட்டி அனுப்பியிருக்கோம். இவர் தான் இங்க வந்து வீராவேசமா பேசுறார். யாரு? எடப்பாடி பழனிசாமி. 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி இருந்தது. இன்னைக்கு நீங்க தாய்மார்களா வந்திருக்கீங்க. எவ்வளவு திட்டம் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்து 4 வருஷத்துல இன்றைக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் 1000 ரூபாய். உங்களுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் வருதாமா? 15ஆம் தேதி எல்லாரும் வாங்குறீங்களா? யார் யார் வாங்குறீங்க கொஞ்சம் கை தூங்க பார்ப்போம். 1000 ரூபாய் வாங்குறவங்க மாதம் 1000 வரும். வராதவங்க நம்ம நெடுஞ்செழியன் மனுவை கொடுங்க. உடனே அதை நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் கொடுக்க சொல்லிட்டார். இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் இந்த மாத இறுதிக்குள்ள முடியுது, அதை திரும்பி உங்களுக்கு கொடுக்குறாங்க. நம்முடைய பிள்ளைகள்லாம் கல்லூரியில படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு 8 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு இன்றைக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. மக்களை தேடி உங்களை மருத்துவ
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு.
ஏழை மக்கள் பணி செய்த
ஏழை மக்கள் பணி செய்த
100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
மோடியே, மோடியே, என்னாச்சு, என்னாச்சு, எங்கள் பணம் 4000 கோடி என்னாச்சு?
மோடியே, மோடியே, என்னாச்சு, என்னாச்சு, எங்கள் பணம்